தமிழ் மக்கள் அவ்வளோ சீக்கிரம் யாரையும் அவங்க குடும்பத்தில் சேர்த்துக்க மாட்டாங்க ஒரு உறுப்பினராக எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் எல்லாரோட வீட்லேயும் உங்களோட பேர் ரேஷன் கார்டில் தான் இல்லை ஆனால் எல்லாரும் உங்களை ஒரு அவங்க வீட்டில் ஒரு ஆளாக பார்க்குறாங்க சூரிய வம்சம் தொடங்கி நிறைய படங்களில் சொல்லலாம் அவங்கள உங்களை அவங்க வீட்டில் ஒரு ஆளாக பார்க்குறாங்க ஸோ நீங்கள் அவர்கள் பிரதிநிதியாக நீங்கள் சொல்ல நினைக்கிற விஷயம் இங்க வந்திருக்கும் அனைவருக்கும் அழகான பெண்மணி பெண்கள் எல்லாருக்கும் உங்க தேவியானி ராஜகுமாரனின் அன்பான வணக்கம் இந்த மேடையில் நிக்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுத்துறேன் ரொம்ப பெருமையா இருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாரையும் மாதிரியும் நானும் தான் தமிழ்நாட்டு வந்து ஒரு வாழ வைக்கிறோம் பூமி இங்க யார் வந்தாலும் ரொம்ப அழகா அன்பா நமக்கு நம்ம ஃபேமிலி மாதிரி நமக்கு வந்து வேலை வாய்ப்பு இருந்தாலும் சரி கரியர் இருந்தாலும் சரி எஜுகேஷன் இருந்தாலும் சரி எல்லாமே கொடுக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டுக்கு என்ன சொல்றது நான் பிறந்து வளர்ந்தது மும்பை ஆனாலும் எனக்கு எல்லாமே கிடைச்சது தமிழ்நாட்டில் தான் நான் வரும்போது ரொம்ப அழகா எனக்கு அன்பா படம் வாய்ப்பு கொடுத்து பேரும் புகழும் எல்லாமே இன்னைக்கு நான் என்னென்ன என்னவா இருக்கிற எல்லாமே எனக்கு இந்த தமிழ் பூமி கொடுத்தது இதுக்கு எப்போவுமே சிரம் தாழ்ந்த என்னோட நன்றிகளும் ரொம்ப அழகான பூமி நம்ம பூமி ரொம்ப பாதுகாப்பான ஒரு பூமி நம்ம எல்லா பெண்களுக்கும் தன்னம்பிக்கை கொடுக்கிற ஒரு பூமி இல்லையா ஒரு பெண்ணா நம்ம பிறந்தாலும் ஜெயிச்சிட்டோம் இல்லையா கண்டிப்பா நம்ம எல்லாரும் சாதனை செய் செய்பவர் ரொம்ப நிறைய நமக்குள்ள ஒரு சாதனைகள் செய்யக்கூடிய அவ்வளோ நமக்குள்ள வந்து ஒரு ஸ்டாமினா இருக்குது ஒரு எனர்ஜி இருக்குது நமக்குள்ள அவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்குது அண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலமா நமக்கு எவ்வளவோ அழகான திட்டங்கள் நம் பெண்களுக்காக அவ்வளோ திட்டங்கள் பண்ணிருக்காங்க பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க இனிமேல் நிறைய பண்ண போகிறாங்க